அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. பெருமான் திருவடி கமலம் வாழ்க வாழ்க வாழ்க. எல்லாம் வல்ல நாதனையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி இன்றைய பதிவை தொடங்குகிறேன். வருணமகா சிவயோகத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தலைப்பு சரம் பார்த்தவன் பரம் பார்ப்பான். இதை பற்றி நிறைய குருமார்கள் பேசியிருந்தாலும் நாமும் பேசி வைப்பது நல்லது என்று எண்ணுகிறேன். சரம் என்றால் சர ஓட்டம், அதாவது சுவாச ஓட்டமானது எந்த நாடியில் நடக்கின்றது என்பதை அறிந்து கொள்வதாகும். இப்படி நாம் இந்த சர ஓட்டத்தை அறிவதன் மூலம் பல காரியங்களை சித்தி பெற செய்யலாம். சித்தர் பெருமக்களும் இப்படித்தான் அனைத்து காரியங்களிலும் வெற்றி கண்டனர். இயல்பாகவே 1.5 மணி நேரம் அல்லது 1.75 மணி நேரத்துக்கு ஒரு முறை சுவாச ஓட்டமானது இடது மற்றும் பிங்கலைக்கு மாறி மாறி நடக்கும். இந்த இயல்பை மாற்றுவதற்கு ஒரு சில யுக்திகள் தேவைப்படுகின்றது. சித்தர்களின் கையில் தண்டம் என்ற ஒரு தடியை வைத்திருப்பார்கள். அந்த தண்டத்தை கொண்டு இடை மற்றும் பிங்களை நாடிகளை தேவைக்கு ஏற்ப ஏதேனும் ஒரு நாடியை அடைத்து மற்றொரு நாடியில் சர ஓட்டத்தை நடைபெற செய்வார்கள். சித்தர்கள் அதிகமாக தியானத்தின் போது இடகலையிலேயே தங்கியிருப்பார்கள். ஏனென்றால் இடகலையே தியானத்தை சித்தி பெற செய்யும். எம்பெருமான் சிவபெருமான் இடது காலை தூக்கி வைத்து அமர்ந்திருப்பது போல நடராஜ பெருமான் இடது காலை தூக்கி வைத்து நின்றிருப்பது போல நாம் பார்க்கும் காட்சிகள் இடதுகலையை இயங்க வைப்பதற்கே ஆகும். அப்படி இடகலை இயக்கம் பெற வேண்டுமாயின் பிங்கலையில் தண்டத்தை வைத்து அமர வேண்டும். பிங்கலை இயங்க வேண்டுமாயின் தண்டத்தை இடகலையில் வைத்து அமர வேண்டும். தண்டத்தை அக்குள் பகுதியில் ஒரு மிதமான அழுத்தத்தில் வைத்து அமர வேண்டும். தண்டம் இல்லாமல் இடகலையை இயக்க வேண்டுமானால் அமரும் நிலையில் இடது காலை மேல் தூக்கி வைத்து அமர வேண்டும். அதாவது வலதுகால் கீழேயும் இடதுகால் மேலேயும் இருக்கும் நிலையில் அமர வேண்டும். பிங்கலையை அல்லது வலதுகலையை இயக்க வேண்டுமாயின் இடதுகாலை கீழே வைத்து வலதுகாலை மேலே தூக்கி வைத்து அமர வேண்டும். மற்றொரு யுக்தியும் உள்ளது.
சூரியகலை என்ற பிங்கலை இயங்க ஒரு 3 நிமிடம் இடகலை என்ற இடது நாசியை அடைத்து பிங்கலையில் சுவாசித்திருக்க சுவாசம் மாறி பிங்கலை இயங்க ஆரம்பிக்கும். சந்திரகலை என்ற இடகலை இயங்க பிங்கலையை அடைத்து இடகலையில் சுவாசித்து இருக்க சுவாசம் மாறி இடகலை இயங்க ஆரம்பிக்கும். உடல் சக்கரங்கள் அல்லது ஆதாரஸ்தலங்கள் சீராக இயங்குவதற்கும் இந்த இடகலை, பிங்கலை மற்றும் சுழுமுனை நாடிகளே மிகவும் உறுதுணையாக இருந்து செயல்படுகின்றது. சோமசூரிய அக்னி நாடிகளே மிகவும் உறுதுணையாக இருந்து செயல்படுகின்றது. குண்டலி சக்தியும் அந்த வாழை சக்தியும் நடுநாடியின் ஊடே மேலே ஏறுகிறது என்றும் பொருள்படும். அதேபோல வள்ளல் பெருமான் கூறியது போல் பிங்கலை என்ற சூரியகலை இயங்குவதற்கு இடதுபுறம் திரும்பி படுத்து இடது கையை தலையில் தலையணையாக வைத்து படுக்க சூரியகலை இயங்கும், அதாவது பிங்கலை இயங்கும். உடல் பிணியை போக்கவும் உடலுக்கு தேவையான உஷ்ணத்தை கொடுக்கவும் உடல் அயர்ப்பை போக்கவும் உணவு அருந்தியவுடன் சிறிது நேரம் சூரியகலையில் தங்கியிருந்தால் உண்ட உணவும் சீரணமாகும். அதற்கான பாடல் ஒன்றை பார்க்கலாம் வாருங்கள். உண்ணும்போது உயிரெழுத்தை உயர வாங்கி உறங்குகின்ற போதெல்லாம் அதுவேயாகும். பெண்ணின்பால் இந்திரியம் விடும்போதெல்லாம் பேணிவளம் மேல் நோக்கி அவத்தில் நில்லு. தின்னுங்காய் இலைமருந்து அதுவேயாகும். தினந்தோறும் அப்படியே செலுத்த வல்லார் மண்ணூழி காலம் மட்டும் வாழ்வார் பாரு, மரளிகையில் அகப்படவும் மாட்டார்தாமே. இது அகத்திய பெருமானின் பாடல். உண்ணும்போது உயிரெழுத்தை உயரே வாங்கி. இங்கே உயிரெழுத்து என்றால் அது ஆ, ஓ, இம் என்ற எழுத்துக்கள். இவை மூன்றும் சேர்ந்தால் ஓங்காரம் ஆகும். ஆம், ஆ என்று சொன்னால் அகாரம், ஊ என்று சொன்னால் உகாரம், மா என்று சொன்னால் அது மகாரம். ஆ என்றால் மூலாதாரத்தை குறிக்கும். மூலாதாரம் என்பது பஞ்சபூதத்தில் மண்ணை சார்ந்திருக்கும். ஆனால் இந்த இடத்திலே ஆ என்றால் பிங்கலையை குறிக்கும், அதாவது சூரியகலையை குறிக்கும். ஊ என்றால் மணிப்பூரகத்தை குறிக்கும். அந்த மணிப்பூரகம் இருக்கும் இடம் வயிற்றுப்பகுதி. இந்த வயிற்று பகுதியானது பஞ்சபூதத்தில் நெருப்பை சார்ந்த பகுதி. ஆனால் இந்த இடத்திலே ஊ என்றால் இடகலை, அதாவது சந்திரகலையாகும். உண்ட உணவை சீரணம் செய்ய வேண்டுமாயின் நெருப்பு என்ற அமிலம் தேவைப்படுகின்றது. அதனால் அந்த அமிலம் நன்றாக சுரக்க வேண்டும் என்பதனால் பிங்கலையில், அதாவது ஆ என்ற எழுத்தில் ஊன்றி நின்றால் உணவு செரிமானமாகும். உறங்குகின்ற போதும் அதுவேயாகும். அப்படியானால் உறங்கும் போதும் சூரியகலையிலேயே தங்கியிருக்கச் சொல்கிறார் அகத்திய பெருமான். இப்படி உறங்குகின்ற போதும் பிங்கலையில் தங்கியிருந்தால் உடல் சோர்வு தீரும், உடல் உறுப்புகளுக்கு தேவையான உஷ்ணம் கிட்டும், உடல் பிணிகள் அனைத்தும் நீங்கும். அதிலும் குறிப்பாக நுரையீரல் பகுதிக்கு உஷ்ணம் ஏறினால் அங்கிருக்கும் கோழை என்று சொல்லக்கூடிய சளி படலங்கள் அனைத்தும் நீங்கி வெளியே வரும். தேகம் சுத்தமாகும், சித்தி பெறும். ஆ என்ற எழுத்தை நீட்டமாக இழுத்து ராகம்போல் சொல்ல உண்ட உணவும் ஜீரணமாகும். பெண்ணின்பால் இந்திரியம் விடும்போதெல்லாம் பேணிவளம் மேல் நோக்கி அவத்தில் நில்லு. அதாவது கணவன் மனைவியாக சமூகத்தில் சேரும்போது கூட பேணிவளம் மேல் நோக்கி அவத்தில் நில்லு. அதாவது நாம் இந்திரியம் விடும்போது குழந்தை பேருக்காக இருந்தால் ஸ்தூல விந்துவுடன் சூட்சம விந்து வெளியேற குழந்தை பேறு கிட்டும். அதாவது ஆசையில் சேர்வதாயின் ஸ்தூல வித்தாகிய நீர் மட்டுமே வெளியே செல்லும். சூட்சம விந்தாகிய வாயுவானது சிரசிலேயே தங்கிவிடும். அதன் காரணத்தினாலே மெய்ப்பொருளிலே கவனத்தை வைக்கச் சொன்னார் நம் அகத்திய பெருமான். தின்னுங்காய் இலை மருந்து அதுவேயாகும். தினந்தோறும் அப்படியே செலுத்த வல்லார் மண்ணூழி காலம் மட்டும் வாழ்வார்பாறு மரளிகையில் அகப்படவும் மாட்டார்தாமே. நாம் காயசித்தி மூலிகைகளை மருந்தாக உண்டாலும் அதற்கு இணையாக நிற்கும் சரவோட்டம் பார்த்து சரம் பார்ப்பது. அப்படியே தினந்தோறும் உயிர் எழுத்துக்களில் கவனத்தை வைப்பவர் ஊழிகாலம் வரும் வரை வாழ்வார் என்றும் யமன் கையில் அகப்பட மாட்டார் என்றும் அகத்திய பெருமான் கூறுகின்றார். அடுத்து அருட்பெருஞ்சோதி அகவல். அதில் வள்ளல் பெருமான் என்ன கூறுகிறார் என்பதை பார்க்கலாம். எட்டிரண்டு என்பன இயலும் முற்படியென அட்ட நின்று அருளிய அருட்பெருஞ்சோதி. ஆ என்ற எழுத்து 8 அட்சரத்தை கொண்டது. ஊ என்ற எழுத்து 2 அட்சரத்தை கொண்டது. அகாரம் என்பது ஜீவனை குறிக்கும் மற்றும் உகாரம் என்பது பரமாகிய இறைவனை குறிக்கும். இங்கே ஆ என்ற பிங்கலையிலே ஜீவன் உள்ளது. அந்த ஜீவனானது பரத்துடன் சேர வேண்டும். அப்படியென்றால் இடகலை பிங்கலை இரண்டும் முதல் படியாக இருந்தும் கலந்தும் சுழுமுனை நாடியின் ஊடே பயணிக்க வேண்டும் என்பது பொருளாகும்.
அகாரம் ஜீவன் என்பதற்கும் உகாரம் பரம் என்பதற்கும் ஆதாரமாக உள்ள என் அப்பன் திருமூலர் பாடலை காணலாம். அகாரம் உயிரே உகாரம் பரமே, மகாரம் மலமாய் வரும் மூப்பதத்தில் சிகாரம் சிவமாய் வகாரம் வடிவமாய் அகாரம் உயிரென்று அறியலுமாமே. ஜீவனாகிய உயிரையும் இறைவனாகிய பரத்தையும் முழுமையாக அறிந்து கொள்வதே முதல் படியாகும் என ஞான நிலையிலே நின்று அருளிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்று அருட்பெருஞ்சோதி அகவலிலே திரு அருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிடுகின்றார். அதேபோல பதியில் நிற்கும் அட்சரந்தான் அகாரமாகும் என்று அகத்திய பெருமான் கூறுகின்றார். பதி என்பது சிவனின் இருப்பிடம், அதுவே மெய்ப்பொருளின் இருப்பிடம். அங்கேதான் எம்பெருமான் மாணிக்கவாசகர் கூறியது போல காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே என்பதும், அகத்திய பெருமான் நிசமான பேரொளிதான் நிலைத்துப் பாரே என்பதும், ஔவை பெருமாட்டி எல்லகத்து என்னை இருந்தனை ஒக்கும் உள்ளகத்து ஈசன் ஒளி என்றும், அதே கணபதி சித்தர் பாடலிலே வீணே பொழுதினை போக்காமல் வெளிதனில் ஒளிபாறு நெஞ்சே என்றும், நம் மெய்ப்பொருளின் உள்ளே வெட்டவெளி உண்டு, அதுவே பதியாகும், அந்த பதியிலே ஒளிந்திருக்கும் ஒளியை பாரு என்றும் எண்ணிலா கோடி சித்தர் பெருமக்களும் கூறியுள்ளார்கள். அகாரம் என்னும் பிங்கலைக்கு ரவி என்ற பெயரும் உண்டு, அதாவது சூரியகலை. இங்கே காகபுஜண்ட பெருமான் மதி என்பதற்கும் ரவி என்பதற்கும் கொடுக்கும் விளக்கத்தினை காணலாம் வாருங்கள். பார்க்கலாம் ஒரு காலை உயரத் தூக்கி பாடுவான் ஒரு காலை தாழ விட்டே. ஏற்கையிலே மேல் நோக்கும் காலை கேளாய் என் மகனே மதி என்பது அதற்குப் பேரு. காக்கையிலே கீழ் நோக்கும் காலை மைந்தா கண்டுபார் ரவி என்று கருதலாகும். மார்க்கமுடன் அண்ட உச்சி மேலே தானும் மகத்தான வன்னி இருப்பிடம்தான் பாரே. கால் என்றால் காற்று. மேல் நோக்கி உயர்த்தும் காலை மதி என்றும் கீழ் நோக்கி தாழவிடும் காலை ரவி என்றும் கூறுகிறார். அப்படி அண்ட உச்சி மேலே ஏறி சந்திரகலையின் ஊடே பயணிக்கும் விந்து சென்று தங்குமிடம் மகத்தான வன்னியின் இருப்பிடம், அதுவே மெய்ப்பொருளின் இருப்பிடம் என்று காகபுஜண்ட பெருமான் கூறுகின்றார். அகாரமும் உகாரமும் சேர்ந்து நடுநாடியின் மேல் ஏறி நின்று ஓங்காரம் முழுமையடைகின்றது. அதுவே சதாசிவ தத்துவமாகும்.
பரம்பொருளான ஈசனை அடைவதற்கு இடகலையிலேயே தங்க வேண்டும், தங்கி தியானித்து இருக்க வேண்டும். அப்படி தியானம் செய்பவருக்கு முக்தி கிட்டும். பதி என்ற திருவடியிலே அந்த கைலாயத்தில் சரணம் சரணம் என்று சரணம் சொல்லுவோம். இன்னும் பற்பல விஷயங்களை சர ஓட்டத்தின் மூலமாக, சரத்தினை பார்ப்பதன் மூலமாக, ஆம் கவனிப்பதன் மூலமாக சித்தி பெற செய்ய முடியும். ஏன் வசியம் செய்வது கூட சரத்தினால் முடியும். அது எல்லாம் சூட்சமமாக இருக்கட்டும். நம் யோக பாதைக்கு, முக்தி தரும் பாதைக்கு வழிவகுத்து மேலே சொன்ன ஏதேனும் ஒரு யுக்தியை பயன்படுத்தி சந்திரகலை தியானத்தை பழகி அனைவரும் அவரவர்களுடைய கடவுளை, ஜோதியை, அருட்பெரும் ஜோதியை பார்க்க வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகிறேன். நல்லதே பார்ப்போம், நல்லதே கேட்போம், நல்லதே பேசுவோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. பெருமான் திருவடி கமலம் வாழ்க வாழ்க வாழ்க. அனைவருக்கும் நன்றி. தத்துவமசி. இது வருணமகா சிவயோகம். நன்றி நன்றி நன்றி.